நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா கால் தண்டை வந்திருக்குது. அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலை செஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரி பிளாக்காக உங்களுக்கு வந்து இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வேலை செஞ்சதுனால தான் இப்படி இருக்குது. இதை வந்து நம்ம இனிமேல் வந்து அடுத்து வந்து பாலிஷ் பண்ணணும். நம்ம வந்து வேலை செஞ்ச வீடியோ வந்து ரொம்ப நாளாச்சு நம்ம மேக் பண்ண வீடியோவை போட்டு. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மேக் பண்ண வீடியோவை ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ். இப்போ வந்து நம்ம புதுசாக இந்த மாதிரி வந்து ரெட்டலையில் வந்து நெக்லஸாக வந்து இந்த மகாலட்சுமி வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நெக்லஸ் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் வந்து பாலிஷ் கொடுக்கணும். அதே இது பாருங்கள், இந்த ரஜினி நெக்லஸில் இருந்த டாலரை வந்து நம்ம அதே மாதிரி இந்த ரெட்டலை நெக்லஸில் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த டைம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். எல்லாமே வந்து பாலிஷ் போ போகணும். அதிலே பாருங்கள், இப்போ நம்ம மகாலட்சுமி டாலர் நல்லா உள்ளங்கை அளவுக்கு இருக்கிற இந்த மகாலட்சுமி டாலர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுவும் பார்த்திங்கனாலும் இனிமேல் தான் வந்து பாலிஷ் போக வேண்டியது இருக்குது. எல்லாமே வந்து நம்ம இப்போ வேலை செஞ்சதோடு இருக்குது. நம்ம வேலை செஞ்ச வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த இல்லைன்னா இது கலர் எடுத்து வந்துடும், இப்போ பாலிஷ் பண்ணி வந்துடும். அப்போ வந்து நம்ம அந்த வேலை செஞ்ச வீடியோவை மேக் பண்ண வீடியோ வந்து நம்ம காமிப்போம். சரிங்களா? காமிச்சிட்டு இந்த இதெல்லாம் பாலிஷ் பண்ணி வந்துடும். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி முகப்பு செயின் வந்து இப்போ நம்ம நம்மளே வந்து பாருங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சதுர கொடியிலையும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். உருண்டை கொடி அப்படின்னு சொல்லுவாங்க, நெய்ஸ் கொடின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது பாருங்கள், சதுர கொடியில் வந்து இந்த மாதிரி நம்ம முகப்பு செயினை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வளையம் வந்துடும். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதே இது பாருங்கள், அதே மகாலட்சுமி பாருங்கள், இந்த நெய்ஸ் கொடியில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இது வந்து கொடி டைப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வந்து முன்னாடியும் பின்னாடி இருக்கிற மாதிரியே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். மேலே பாருங்கள், ஸ்டோன் பால் பால் வச்சு அந்த இதில் வந்து ஸ்டோன் இருக்கும். ப்ளைனே பார்த்தீங்கனாலே ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து வேலை செஞ்சதுனால இதை வந்து நானூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்லேயே இந்த பீகாக் டைப்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்லேயே வந்து சதுரக்குடி, அதுலேயே செயின் வந்து சதுரக்குடி. இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். உங்களுக்கு நம்ம வேலை செஞ்சதுனால தான் இவ்வளோ ரேட்டு வந்து கம்மியில் வந்து நம்மளால் கொடுக்க முடியுது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி ப்ளெயினாக இருக்கிற லக்ஷ்மி வச்சு மேலே இருக்கிற பால் இருக்க பால் ஸ்டோன் பால் இருக்கிறது. சரிங்களா?
இதெல்லாம் பாருங்கள், முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்க மாதிரி இருக்க சொல்லியிருந்தேன். நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இனிமேல் தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ்க்கு போக வேண்டியது இருக்குது. பாலிஷ்க்குன்னா கலர் எடுக்க போக வேண்டியது இருக்குது. நம்ம எப்படி ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு தான் வந்து நம்ம வேலை செஞ்ச வீடியோவையும் நம்ம காமிச்சிருக்கோம். நம்ம வந்து வேலை செய்கிறவங்கிறதுனால வேலை செஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதெல்லாம் பாருங்கள். இது ஒரு டைப்பு. உருவம் இல்லாமல் சில பேர் கேட்பீங்கல்ல, அதனால் உருவம் இல்லாமையும் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா தான். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வச்ச பால் வச்சே நம்ம வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ப்ளைனே பார்த்தீங்கனாலே அறநூறு எழுநூறுவாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதான் சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு, நம்ம வேலை செஞ்சு நம்மளே கலர் எடுத்து உங்கள்கிட்ட ஸ்ட்ரைட்டாக மக்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து இவ்வளோ கம்மியாக வந்து ரேட்டு கொடுக்க முடியுது. சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், முன்னாடி லக்ஷ்மி இருக்கும், நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கனாலும் லக்ஷ்மி இருக்கும். நல்லா ஒரு நல்லா இருந்துச்சு இது. அதனால தான் இதை வாங்கி நம்ம வேலை பார்த்துருக்குறோம். அந்த மகாலட்சுமியோட அந்த முகப்பு வாங்கி நம்ம வேலை பார்த்துருக்குறோம். அதனால் சூப்பராக இதோட ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. பாலிஷ் போயிட்டு வரட்டும். பாலிஷ் போயிட்டு வந்தோன்னே உங்களுக்கு பாலிஷ் போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? அதிலலாம் செயின்லாம் ஜாயின் பண்ணியிருப்போம், நெக்லஸ்லாம் அழகாக இருக்கும். பார்ப்போம், நம்ம பாலிஷ் போயிட்டு வந்தோன்னே ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு மேக் பண்ணுறேன். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவுக்கு நம்ம வருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து கால் தண்டை இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாக ஸ்டாக் தீர்ந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மூணு பக்கம் வச்சு சலங்கை வச்சது. இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த டைம் கொஞ்சம் நம்ம பெரிய சைஸும் ரெடி பண்ணியிருக்கோம். போன டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் மட்டும் ரெடி பண்ணியிருந்தோம். சில பேர் சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசும் இருக்குது. பெருசு மூ ஒன்று ரெண்டு மூணு பக்கம் சலங்கை வச்சுருக்குது. பெருசும் இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லி வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். இந்த கொலுசு இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்த குழந்தைகள்லேருந்து ஒரு ஒரு வயசு வரைக்கும் இந்த கால் தண்டை வந்து அணியலாம். அதே இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசு வாங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு வரைக்கும் அந்த கால் தண்டை வந்து அணியலாம். அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? முந்நூறுரூவா தான் ஒரு ஜோடி. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் மோதிரம் பாருங்கள், இந்த மாதிரி வெறும் பிளெயின் மோதிரம், Impon கொலுசு. அந்த கொலுசு வந்து Impon கொலுசு. இந்த வளையம் பார்த்தீங்கன்னாலும் Impon வளையம் தான். இந்த வளையம் ஒரு ப்ரே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மகாலட்சுமி டாலரில் நம்ம செயின் வந்து ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கோம். செயின் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மேலே இருக்கிற அந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கிறனால உங்களுக்கு இந்த மகாலட்சுமி டாலர் மாட்டி இருக்கிறனால இன்னும் அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியும், கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஓம் டாலரில் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வீடியோ பண்ணியிருந்தோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சில் இந்த சிலோ செயின் வந்து நம்ம காமிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த டைம் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா தான். வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே வந்து நம்ம ஒரு அழகான பாருங்கள் செயின் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதில் வந்து அழகாக ஒரு ஓம் டாலர், கெட்டி டாலர் அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் இருக்குது. வேணுங்க நாலு பீஸ் அஞ்சு பீஸ்னால் அஞ்சு காம்போ இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இது பாருங்கள் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி நம்ம காம்போவில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னாலும் ஏடி ஏடினா வெள்ளை கலர் சிகப்பு, ஏடி சிகப்பு வச்சுருக்குறோம். இதுலேயும் பாருங்கள் இந்த ஜிமிக்கி ஏடி சிகப்பு. நம்ம எல்லாமே இன்றைக்கி மோதிரம், இந்த நெக்லஸ் எல்லாமே மேட்சிங்கை வந்து ஏடி சிகப்புலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். மோதிரம் பாருங்கள் ஏடி சிகப்பு தான். சரிங்களா? ஒரு அழகான மோதிரம், கோல்டு மாதிரியே அந்த டைப்லேயே இருக்கும் நம்ம விரலில் போட்டோம்னா. அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம நெக்லஸ் வந்து அதே ஏடி சிகப்பு நெக்லஸ் அப்படின்னு மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு நாலு நாலு நாலே நாலு நெக்லஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் இது நாலு காம்போவாகவே கொடுத்துருக்குறோம். நாலு காம்போ யாருக்கு யார் யாருக்கு வாங்குறாங்க, யார் யாருக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கிறேன். ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு மோதிரம், ஒரு ஜோடி ஜிமிக்கி, இது எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தான் கொடுக்குறோம். நாலு காம்போ மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? நல்லா ஏடி சிகப்புலேயே வந்து நெக்லஸ்ஸு, மோதிரம், ஜிமிக்கின்னு மேட்சிங்காகவே கொடுத்துருக்குறோம். ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நல்லா ஒரு சூப்பரான காம்போ. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண் அதாவது வாட்ஸ்அப் பண்ண தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இதில் இருக்கிற பொருள்லாம் உங்களுக்கு ஒரு ஜோடி வேணும்னாலும் ஒரு பீஸ் வேணும்னாலும் நீங்கள் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.